வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி மாங்காய் சாதம். நல்ல புளிப்பும் காரமுமா நம்மில் பல பேருடைய ஃபேவரட் இந்த மாங்காய் சாதம். இதை கிச்சனில் சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். இந்த மாங்காய் சீசனில் ட்ரை பண்ணியே ஆகணும். வாங்க இனி இதை நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: 1 டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2லேருந்து 3 பச்சை மிளகா, 4லேருந்து 5 கருவேப்பிலை, 1 கப் துருவிய மாங்காய், அதாவது 250 மெஷர்மெண்ட் கப்பில் 1 கப், 2 கப் ஆற வைத்த சாதம், 2லேருந்து 3 கொத்தமல்லி தழைகள். கடாயில் 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, பச்சை மிளகா எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. பருப்பு நல்லா பொன்னிறமாகும் வர இதை நம்ம நல்லா வறுத்துக்கலாம். பருப்பு நல்லா பொன்னிறம் ஆயிடுச்சு. இந்த இடத்துல நான் 15லேருந்து 20 வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். வறுத்த வேர்க்கடலை, வறுக்காத வேர்க்கடலையாக இருந்தால் முதலையே சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் 1 கப் அளவுக்கு துருவிய மாங்காய் சேர்த்துக்கலாம். கூடவே மஞ்சள் தூள், உப்பு எல்லாத்தையும் சேர்த்து 4லேருந்து 5 நிமிஷம் இந்த மாங்காய் நல்லா சாஃப்டாகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம், கைவிடாமல் இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. பாருங்கள், மாங்காய்லாம் நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம நல்லா வேக வச்சு ஆற வைத்த சாதத்தை சேர்த்துக்க போகிறோம். 2 கப் அளவுக்கு சாதத்தை சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா ஜென்டிலாக கலந்து விட்டுக்கோங்க. அழுத்தம் கொடுத்து கிளற வேண்டாம், நல்லா ஜென்டிலாக கலந்து விட்டுக்கோங்க. கடைசியாக 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தழைகள் சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. நம்மளுடைய சூப்பரான டேஸ்டியான மாங்காய் சாதம் தயார். எவ்வளோ சீக்கிரம் தயார் பண்ணிட்டோம் பாருங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்க. மாங்காய் சாதத்துக்கான சில குறிப்புகள். உங்கள் மாங்காய் புளிப்பாக இல்லைன்னா இதில் கொஞ்சம் நீங்கள் எலுமிச்சம் பழசாறு சேர்த்துக்கலாம். மாங்காய் அதிக புளிப்பாக இருந்ததுன்னா 2 கப்பு சாதத்துக்கு பதிலாக 3 கப்பு சாதம் சேர்த்துக்கோங்க. நல்லா ஆறுன சாதத்தை சேர்த்துக்கோங்க. சாதம் சேர்த்ததுக்கு அப்புறமா அழுத்தம் கொடுத்து கிளற வேண்டாம். வெங்காயம் மற்றும் பூண்டு சேர்க்க விருப்பப்படுறவங்க மாங்காயை சேர்க்கறதுக்கு முன்னாடி சேர்த்து வதக்கிக்கோங்க. விருப்பப்படுறவங்க மாங்காய் சாதத்தில் நீங்கள் இதெல்லாமும் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் துருவிய இஞ்சி, 1/4 கப் துருவிய தேங்காய், அரை டீஸ்பூன் வெந்தயத்தூள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.